அப்போ பங்காளி நீ மட்டும் ஜெயிச்சுட்ட, இந்த இது வந்து சினிமா கிடையாது, பின்னாடி கையை கட்டிக்கிட்டு இப்படின்ன உடனே அப்படியே எலும்பு முறிவு மருத்துவர் வேலை எல்லாம் நீ பார்க்க முடியாது. இந்த இங்க பாலத்துல இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாண்டறது, இந்த குரங்கு வேலை இந்த குருவி வேலையெல்லாம் இங்க பார்க்க முடியாது. ஒரே மேடை, லைவ் கேமரா போடுவோம். நீ விசுவாசமா நினைக்கக்கூடிய உன்னுடைய சேனல்ஸ் பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வா, அவங்க முன்னாடியே டிபேட் நடத்துவோம். போராடி நீ ஜெயிச்சிரு, போராடலாம் வேணாம், நாலு டிபேட்டுக்கு நறுக்குன்னு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லிரு. நீ எங்களை ஆடுவதற்கு தகுதி இருக்குன்றத கூட நாங்க நினைக்கலாம். எங்களோடு அரசியல் பேசுவதற்கே தகுதி இல்லை. இருந்தாலும் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததே கிடையாது. அந்த மீட்டிங்கை போட்டுட்டு நீட்டு மட்டும்தான் படிப்பா, வேற இல்லையா படிப்பு, வந்துட்டியாடா மாட்டின பம்பரை கட்ட மண்டை. பொய்ம்பையும் அவன் கட்சியெல்லாம் அடிச்சு ஒரு அடையாளத்தை தேடி கொடுத்துட்றீங்க, அவனை நீங்களே வளர்த்து விடுறீங்க அப்படின்ற ஒரு ஒரு வருத்தத்தையும் ஒரு வேதனையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அவ்வளவு மரியாதையா சொல்றேன்னா யாரு, விஜயை பத்தி தான் அதை நம்ம கிட்ட சொல்றாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய கன்சர்ன் என்னன்னா, இப்படித்தான் ஒரு ஆகா வெளியே ரொம்ப வருஷமா நீங்க எல்லாம் அடிக்காம விட்டு விட்டு அந்த சனி இன்னைக்கு முப்பது லட்சம் ஓட்டை வாங்கி தொலைஞ்சு இன்னைக்கு தேவையில்லாம எல்லா தரப்பினரும் உட்கார்ந்து படாத பாடுபட்டு அவனால வெம்பாடுபட்டு திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். போரா குறைக்கு பத்தாதுன்னு ஆடு மாடுலாம் வேற பாவமா இருக்கு. இப்ப இப்ப அவன் அந்த பக்கம் வேற போயிட்டான். நம்மளெல்லாம் கெடுத்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம வளர்க்குற அப்ராணி வாயில்லா ஜீவன்களையும் கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேலையை பார்க்குது. இப்ப இந்த மாதிரி ஏற்கனவே பெயரோடு ஒரு அணில் கூட்டத்துக்காகவே ஒருத்தன் கட்சி தொடங்குறான்னா வரும்போதே இவன் மிருகத்தோட தான் வர்றான். அப்ப அவன் நம்மளை வந்து கால்நடைகளோடு வரக்கூடிய அந்த கூட்டம் நம்மளையும் ஒரு கால்நடையா பாவிச்சுக்கிட்டு இருக்குன்றப்ப அது இன்னும் எந்தெந்த வனவிலங்குகளை நோக்கி அது நகலும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்துலாம் அடிக்க முடியாது. வரும்போதே ஓங்கி அடிச்சிடணும். ஒண்ணு இந்த பக்கம் நில்லு அல்லது அந்த பக்கம் நில்லு. அவங்க அண்ணன் லாங்குவேஜ் அதுதான். இல்லாட்டி நடுவுல அடிபட்டு சாவ, நடுவுல வண்டி ஓட்டிட்டு வர்றதே நாங்க தான், உன் மேல ஏத்துறதுக்கு தான் வர்றோம். பொலிட்டிக்கலா சொல்றேன், ஏத்துறதுக்கு தான் வர்றோம். தப்பி பொழைக்கிறதுக்கு உனக்கு துப்பு இருந்தா நெல்லு, இல்லையா பனையூர்ல வழக்கம் போல படுத்துக்கிட்டு. இந்த கல்வி விஷயம் இது குறித்தெல்லாம் பேசும்போது நேக்கா அந்த தற்கொலை மட்டும் தப்பிச்சிடுறாப்புல. ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் நன்றி சொல்லிடுவேன், கண்டிப்பா சொல்லிடுவேன். ஏன்னா வருஷா வருஷம் இருந்தாலும் ஒரு முந்நூறு பேர் நானூறு பேரை கூப்பிட்டு செக்கு கொடுத்து கல்வியை வளர்த்தெடுப்பதற்காக பேசுறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அவனோட அஜெண்டாவை பாருங்க. அவ்வளவு நாள் நல்லா பேசிக்கிட்டு இருந்தான் அந்த குட்டி பையன், அந்த பையன் விஜய். அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே தன்னுடைய ராஜ விசுவாசத்தை காட்டுறதுக்கோசம் லாஸ்ட் மீட்டிங்ல சொல்றாப்ல. இத்தனை நாளா அந்த ஆள் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததே கிடையாது. அந்த மீட்டிங்கை போட்டுட்டு நீட்டு மட்டும்தான் படிப்பா, வேற இல்லையா படிப்பு, வந்துட்டியாடா மாட்டின பம்பரை கட்ட மண்டை.
எதுக்கு நம்மளுக்கு ஆத்திரம் வருதுன்னா, இவர் வந்து படிக்கிறதுக்கு துப்பு கட்டு போய் இவங்க அப்பா தயவுல ரெக்கமெண்டேஷன் பண்ணி லொயலா காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்தாரு அவங்க அப்பா. அதுக்கு எத்தனை சாமியார்கள்ட்ட பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி, ஏன்னா லயோலா காலேஜில் சீட்டு கிடைக்கிறதுங்கிறது படாத பாடு. நானும் வந்து அதே குடும்பத்தில் பிறந்தவன் தான். எங்க அப்பாவும் அதே சாமியார்கள்ட்ட தான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா வேலை பார்த்தாரு. லயோலா காலேஜ்ல நான் எடுத்த மார்க் லட்சணத்துக்கு ஆபீஸ் வாசல்லே சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ உனக்கு எவ்வளவு பவர் சென்டர்ஸ் இருந்தா உனக்கு நீ எடுத்த மார்க் லட்சணத்துக்கு உனக்கு சீட்டு கிடைச்சிச்சு. அப்படி கிடைச்ச சீட்டையாச்சும் ஒழுங்கா அந்த ஆள் படிச்சாரான்னு கேட்டா அதுலயே டிஸ்கண்டினியூடு. அதுக்கு பிறகு நான் பெத்த பிள்ளை தறிகட்டு போயிருதே, போயிடக்கூடாதே, சேர்க்கை சரியில்லாம போயிடக்கூடாதேன்னு அவங்க அப்பா இத்தனை வருஷமா திராவிட இயக்கங்களாலதான் வளர்ந்தாரு எஸ் ஏ சந்திரசேகர். அதை எஸ் ஏ சந்திரசேகரே பல தடவை சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்து கிரிச்சு கிரிச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்க அணில் குஞ்சுகள்லாம் எஸ் ஏ சந்திரசேகர் அப்பாவுடைய வீடியோவை எடுத்து போட்டு பார்க்கணும். இந்த செவன் ஜி ரெயின்போ காலனியில அப்பாக்காரர் இப்படி அடிப்பார்ல, அது மாதிரி நீலாம் அடிச்சுக்கிட்டு அழுகணும். எஸ் ஏ சந்திரசேகர் வளர்த்து விட்டதே திராவிட இயக்கங்கள் தான், ரைட்டா? அவர் அந்த குடும்பத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் வச்சு நல்ல பேரும் பெரும் மரியாதையும் தான் வச்சிருந்தாரு. அப்ப கொஞ்சம் சிக்கலான படங்கள்லாம் எடுத்தா கூட ஆள் கொஞ்சம் பாக்குறதுக்கு பணியார செடி மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் நீட்டா, உருவத்தை சொல்லலைங்க படத்தை சொல்றேன், அது வித்தியாசமா ஒரு பக்கம் செவந்து இருக்கும், ஒரு பக்கம் அறவேக்காடா இருக்கும், தோண்டி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள மாவா இருக்கும். அப்படி படம் தான் பலதை எடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் டேடி உங்க பையன் அளவுக்கு உங்களை நான் டிகிரேட் பண்ண மாட்டேன், you are well performed person தான். இப்ப நீங்க இவர் வந்து இவர் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்திருந்த காசெல்லாம் வச்சுக்கிட்டு இவரை வச்சுக்கிட்டு ஒரு ஏழு எட்டு படம் ப்ரொடியூஸ் எல்லாம் பண்ணாரு. உன்னோட அப்பா அவ்வளவு லட்சக்கணக்கில் கோடி கணக்குல சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு உன்னைய படிக்க வச்சு அது வேணான்னு உதவாக்கரையா நீ வெளியில வந்ததுக்கு பிறகு உன்னைய எப்படியாவது உதவ வச்சிடணுமேங்கிறதுக்காக கோடி கோடியா கொட்டி அழிச்சு உன்னைய எங்க தலையில கட்டுறதுக்கு படாத பாடுபட்டாரு. அப்படிப்பட்ட அப்பா ஆத்தாலாம் எங்களுக்கு வாக்கப்படல. நாங்க கல்லு மேட்டுல உடைச்சு கையெல்லாம் காப்பு பூத்து போய் தினக்கூலியா வேலைக்கு போய் இந்த பக்கம் இதுல இந்த நாள் ஃபுல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க பெட்டி கடையில வேலை பார்த்தா ஒரு நூறு ரூபா கிடைக்கும், தள்ளுவண்டி கடையில நின்று வேலை பார்த்தா ஒரு முந்நூறு ரூபா கிடைக்கும்னு சிறுக சிறுக சேர்த்து எங்க அப்பா ஆத்தால எங்களை படிக்க வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கல்லுடைக்கக்கூடிய குடும்ப பின்புலத்திலிருந்து வந்து ஒரு அரசியல் சமூகத்தில் யாரால் பலன் பெற்றிருக்கிறோம், எதனால் பலன் பெற்றிருக்கிறோம், அந்த சமூகத்திற்கு நாம் திருப்பி என்ன செய்ய வேண்டும் என்கிற அடிப்படை அரசியல் புரிதலோடு வந்திருக்கக்கூடிய எங்க கிட்ட பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் வேர்வையே பார்க்காத வழிகளையே உணராத ஒரு தற்குறி நீ என்னைய மீட்க போறேன்னு என்கிட்ட அரசியல் பாடம் எடுக்கிறதுக்கு வர்ற. உனக்கும் இங்க மேடையில இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கும் ஒரு மணி நேரம் மேடையில டிபேட் போட்டு பெரியாரை பத்தி பேசுவோம், அம்பேத்கரை பத்தி பேசுவோம்னு டிபேட் வைப்போம். கீழே இருக்கிறவங்களையும் சேர்த்து, ரைட்டு.
வைப்போம். பங்காளி நீ மட்டும் ஜெயிச்சுட்ட, இந்த இது வந்து சினிமா கிடையாது, பின்னாடி கையை கட்டிக்கிட்டு இப்படின்ன உடனே அப்படியே எலும்பு முறிவு மருத்துவர் வேலையெல்லாம் நீ பார்க்க முடியாது. இந்த இங்க பாலத்துல இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாண்டறது, இந்த குரங்கு வேலை இந்த குருவி வேலையெல்லாம் இங்க பார்க்க முடியாது. ஒரே மேடை, லைவ் கேமரா போடுவோம். நீ விசுவாசமா நினைக்கக்கூடிய உன்னுடைய சேனல்ஸ் பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வா, அவங்க முன்னாடியே டிபேட் நடத்துவோம். போராடி நீ ஜெயிச்சிரு, போராடலாம் வேணாம், நாலு டிபேட்டுக்கு நறுக்குன்னு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லிரு. நீ எங்களை ஆளுவதற்கு தகுதி இருக்குன்றத கூட நாங்க நினைக்கலாம். எங்களோடு அரசியல் பேசுவதற்கே தகுதி இல்லை. தகுதிங்கிறது வந்து ஏதோ நம்மளுக்கு ஏதோ மேல இருந்து வந்தது அதெல்லாம் கிடையாது. உன்னை போலவே சக மனுஷனா தான் நானும் பிறந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா உன்னை விட ஒரு படி கீழ இருந்து தான் நான் மேல வந்திருக்கிறேன். என்னுடைய அரசியல் புரிதலும் என்னுடைய சமூக பார்வையும் என்னுடைய நட்பு வட்டமும் என்னுடைய அரசியல் சித்தாந்த தெளிவும் மக்களுக்குள்ளதாக இருக்கிறது. மக்களை ஐக்கியப்படுத்துவது, மக்களை ஓரணியில் திரட்டுவது, அவர்களுக்கான விடுதலை குறித்து பேசுவது இருக்கு. மாறா ஒன்ன மாதிரி ஒருத்தன் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு உன் சொத்தை காப்பாத்துறதுக்காக பேசுற அரசியல் அல்ல. நீ தோக்குறதும் ஜெயிக்கிறதும் அவர் சம்பாரிச்சு வச்சிருக்கிற காசு, அதை காப்பாத்துறதா வேணாமாங்கிறதுல வர்ற பிரச்சனை. இத்தனை நாட்களா அரசியல் பேசாத ஒரு தற்குறி திடீர்னு நெய்வேலியில ரெய்டு வந்ததுக்கு பிறகு பேசுதுன்னா வாட என்னன்றதை கண்டுபிடிப்போமா மாட்டோமா? இது என்ன பீகாரா? இது என்ன உத்தரப்பிரதேசமா? தமிழ்நாடு மாப்ள உன்னைய மாதிரி நூத்துக்கணக்கான அப்பன் தாத்தனெல்லாம் பார்த்துட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கோம். அரசியல் புரிதலும் அரசியல் பண்பும் அரசியல் சூழலும் அரசியல் தெளிவும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரிடமும் இருக்கிறது. அதுக்குதான் என்ன பண்றான், நேரடியா ஆர் எஸ் எஸ் சொன்னா இங்க ஏமாத்த முடியாதுன்ட்டு பெரியார தூக்கிட்டு வந்துடுறது. இங்க இருக்கக்கூடிய தோழர்கள்லயே பலருக்கும் நினைப்பு இருக்கலாம், என்னதான் இருந்தாலும் அதிமுக மாதிரி ஒரு திராவிட கட்சி, அதுவே திராவிட கட்சின்னு அதுவே நம்பாது, ஆனா நம்ம ஆளுங்க தான் நம்புறோம், ரைட்டு, அது ஒரு பக்கம். அந்த கட்சி அழியிற இடத்துல நம்ம தற்கொலை இருந்தா நல்லது தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டம் இருக்குல்ல. நீங்க எல்லாம் வாழ்க்கையில எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்ததில்லை, புத்தகமா தான் படிச்சிருந்திருப்பீங்க. அப்படி ஒரு ரெண்டு மூணு புத்தகங்கள் கூட ரெஃபர் பண்றேன். மிக கொடூரமான மோசமான டெல்லி ஆதிக்கத்துக்கு கீழே நின்று வேலை பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் அப்ப இருந்த புரட்சி தலைவர் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. அதனுடைய மிச்ச சொச்சத்தை பூராத்தையும் விஜயை வச்சு கைப்பற்றிடலாம்ன்ற நினைப்புல டெல்லி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அரசியல் முகம் சாயப்பட்ட அந்த சாயம் பூசின முகம் போதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டத்தை ஏமாற்றுவதற்கு. எம்ஜிஆரை வச்சு எப்படி அண்ணா அப்படிங்கிற பேர்ல நம்ம டேப் பண்ணி உள்ள இறக்கணுமோ அதே போல ஒரு படி எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி பெரியார், ஒரு கரண்டி அம்பேத்கர், தேவையான அளவு அஞ்சலை அம்மாள், தேவையான அளவு காமராஜர், சிறிதளவு இன்னொருத்தங்க யாருங்க அது வேலு நாச்சியாரா, வேலு நாச்சியார், இப்படி எல்லாம் சேர்த்து போட்டு நம்ம சமைச்சோம்னா விஜய் என்கிற அருமருந்தை நம்ம படைச்சிடலாம்னு நினைக்கிறான்.
அது வந்து அதை வந்து எட்டி உதைக்கிற உதையில நம்ம ஏரியாவில சுத்தி இருக்கிற நாய் கூட அதை சாப்பிடக்கூடாது, யாருமே அதை சாப்பிடக்கூடாதுங்கிற நெருக்கடியையும் ஒரு தெளிவோடும் இந்த தமிழ் மக்கள் அந்த அரசியல் கட்சி குறித்து புரிதலுக்கு உள்ளாகணுங்கிறதுனாலதான் இப்பையில இருந்தே பேசுறோம். இல்லாட்டி ஒரு பத்து வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு மேடையை போட்டுட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சி அந்த ரேஞ்சே அதுக்கு கொடுக்க கூடாது. நீ உன் வாழ்க்கையில சந்திக்கிற முதல் தேர்தலும் இதுதான், கடைசி தேர்தலும் இதுதான். ஏன்னா தேர்தல் அரசியலும் மக்களை வெல்லுவதும் மக்கள் கிட்ட வாக்கு கேட்பதும் மேலிருந்து வருவதும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு ஒரு வியாக்கியானம் வேற. ஒரு UDHAYANITHI STALIN படத்துல நடிச்சிட்டு வந்தவர், சரி ரைட்டு, படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. இன்னைக்கு சனாதனத்தை ஒழிப்போம்னு மேடை போட்டு பேசிட்டாரு. சவால் விடுறேன், ஒரே ஒரு மேடை போட்டு சனாதனம்னா என்னன்னு பேசிவிடு. நீ பேசு, நீ பேச. சனாதனத்தை ஒழிப்பதெல்லாம் வேணாம், சனாதனம் நம்மளை எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் அடிமைப்படுத்தி இருந்ததுன்னு பேசுறேன். உனக்கு தெம்பு இருந்தா, தில்லு இருந்தா, திராணி இருந்தா செய்யு. அனைவரும் சமம் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே யாரும் கோச்சுக்குருவாங்களோன்னு பகவத்கீதையை கையில வாங்கின தற்குறி. உனக்கு இங்க இருக்கக்கூடிய சமூக சூழலையே புரிந்து கொள்ள முடியாது. நல்ல பட்டை அடிச்சுக்கிட்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு திராவிடர் கழக மீட்டிங்ல வந்து உட்காரக்கூடிய பல தாத்தாக்கள்ல என் தாத்தாவும் ஒரு ஆளு. எங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாத்தாவும் அப்படி வந்து உட்கார்ந்தாளுங்க. நீ எங்க கிட்ட வந்து பகுத்தறிவு பத்தி பேசக்கூடிய பெரியாரை நான் பாடம் எடுக்கிறேன். உனக்கே பெரியார் யாருன்னு கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் தெரியும். அம்பேத்கருக்கு நிகழ்வு நடத்துறோம், அது ஒரு மீடியா சேனல் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி யார் யாரெல்லாம் இந்த மீடியா சேனல்கள் நம்ம தலையில கட்டுதுன்னு பாருங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலையும் நாட்டுல இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்ன? கல்விக்கு நம்மளுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். நம்ம பிள்ளைய படிக்கிறதுக்கு காலை சாப்பாடு போடுறதுக்கு நம்ம காசு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீ வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்கன்னா தான் காசு வருமே, இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை நிறுத்தி வைப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்றான். நாம உட்கார்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். குறுக்க கௌசிக் வந்தான்னு இந்த நாயை இறக்கி விட்டு இவங்களோட சண்டை போடுன்னு நம்மளை மோத விடுறாங்க. ஏ, எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா, நீ ஏன்டா குறுக்க வந்துகிட்டே இருக்கிற? இப்ப அரசியல் களத்துல நம்ம இவர்களை எல்லாம் தாண்டுவதற்கு திமுகவை கூட்டுவாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளை கூட்டுவாங்க, விசிகாவை கூட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வேற வேலை இல்லையா? அவங்க எல்லாம் அவங்க வேற வேலையை பாக்குறாங்க, நாங்க உன்னை டீல் பண்றதுக்கு போதும், சண்டை போடுவோம் வா போதும், நாங்க நல்லா வசதியா தான் இருக்கோம், எங்க கூட போடு சண்டை. என்னமோ எடுத்த படம்லாம் ஹிட்டான மாதிரியும், இவர் எடுத்த உடனே எல்லாத்தையும் பார்த்து தமிழ்நாடே கொண்டாடிச்சு அப்படியே பூரிச்சு கொண்டாடின மாதிரியும், விஜய் நல்ல நடிகர் அதெல்லாம் வச்சுக்க, ஒரு ஓரமா வச்சுக்க, ரஜினிகாந்துக்கு அதுதான், விஜய்க்கு அதுதான், நீங்க எல்லாம் பெரிய நடிகர்கள் தான். பேச ஆரம்பிச்சா யாரா பேசுற, எதுக்கு பேசுற, யாருக்கு பேசுற சொல்லிட்டு தெளிவா உள்ளவா. சொந்த அப்பனா இருந்தாலும் அதான் மரியாதை. அப்புறம் என்ன நடிகரு நொடிகரு.
இந்த அரசியல் களத்தில் இதுவரை சந்திக்காத வினோதமான எதிரிகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால இந்த எதிரிகளை எல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமையாக ஏற்றாமல் அந்த சுமையிலிருந்து பாதியை இந்த பக்கம் பிரித்து எடுத்துக்கொண்டு டங்கு டங்கு என்று அடிப்பதற்கு நாங்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக இதை நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த நிகழ்வை நடத்தணும்னு பெர்மிஷன் அவர்கிட்ட நீங்க பங்கெடுக்கணும் தோழர் அப்படின்னு கேட்ட உடனே தெரியும் திமுகவின் மாணவர் அணி அப்படிங்கிறது தொடர்ச்சியா என்னென்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றத குறைந்தபட்ச அரசியலை சமூக நோக்கத்தோடு உற்று நோக்கக்கூடிய பலருக்கும் அது தெரியும். அவர்களுடைய பங்களிப்பு என்ன, அதுவும் குறிப்பாக கல்வி சார்ந்து மாணவர்களுடைய திட்டங்கள் சார்ந்து பாசிச பாஜக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு எதிராக என்னவெல்லாம் வேலைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். அந்த நேர நெருக்கடியிலும் அந்த சூழலிலும் தவறாமல் இந்த நிகழ்வுக்கு நான் வந்து விடுவேன் என்று ஒரே அழைப்பில் தன்னை உறுதிப்படுத்திக் கொண்டு நம்மோடு இணைந்து இந்த மேடையை அலங்கரித்த தோழர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். உங்களுடைய குரல் தொடர்ச்சியாக மேடைகளில் ஒலிக்கிறது, தோழர்களோடு ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. விரைவில் அது சட்டமன்றத்திலும் ஒலிக்கப்பட வேண்டும், பாராளுமன்றத்திலும் ஒலிக்கப்பட வேண்டும். ஏதாவது ஒரு பக்கம் மேலே ஏறி நின்று நீங்கள் எல்லோரும் ஒலிக்க வேண்டும். அது எங்களுடைய கோரிக்கை. தோழர் மதிவதனி சொல்லவே தேவையில்லை, அவர்கள் எங்களுக்கு எல்லோருக்கும் சகோதரி. நம்ம பேசக்கூடிய அரசியல்ல நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை முன்ன பின்ன பேசிட்டோம்னா கூட அடுத்த நாள் டக்குன்னு அதை மதித்தோழர் அதை பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்ற எண்ணத்தை எங்களுக்குள்ள டெலிவர் பண்ண வச்ச வச்சவங்க. ஏன்னா அவன் வாங்கியிருக்கான் ஒரு தடவை ஏதோ பென்சிங், அது ஒரு அணில் மாதிரி, இது ஒரு சிங்க கதை, அதை சொல்லிவிட்டாப்புல அதுக்காக வாங்கின அடி இருக்கு. இப்படியாக பல நேரங்கள்ல எங்களையே வழிநடத்தக்கூடிய பெரும் பொறுப்பையும் எங்களை முன்னின்று வழிநடத்தக்கூடிய எங்களுடைய திராவிட செல்வி தோழர் மதிவதனி அவர்களுக்கு இந்த நிகழ்வில் வந்து பங்கெடுத்ததற்கு மிக்க நன்றி. அவர் எப்படி இந்த சமூகத்தின் நோய்களை போக்குவதற்காக உரையாடி கொண்டே இருக்கிறாரோ அதே போல அவரது உடல் நலத்திலும் அவர் வந்து கூடுதல் கவனம் எடுக்கணும். எப்ப பேசினாலும் கொன கொனன்னு மூக்கடைச்ச மாதிரியே தான் பேசுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் சுடுதண்ணி குடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க உடல் நலத்தை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தோழர்களுடைய கோரிக்கை. அதே போல டேட்டா டைகர் இந்திரகுமார் தொடர்ச்சியாக இந்த ஊடக விவாதங்களிலும் சரி சமூக ஊடகங்களிலும் சரி ஒரு பக்கம் எதிர்த்தாக்குதல்கள் கவுண்டர் இதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தா கூட புள்ளி விவரங்களோடு சங்கிகளை எதிர்ப்பு. புள்ளி விவரத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேற. ஆனாலும் அவன் நம்ம கிட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்லுவான்ல, அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அப்படி ஒண்ணு இருந்திருக்கவே இருந்திருக்காது, ஆனா அவன் அதை ஒண்ணு சொல்லுவான். அந்த மாதிரி நேரத்துல அவனையே ட்விஸ்ட் பண்றதுக்கு இப்படித்தாண்டா முப்பத்தி ஏழுல ஒண்ணு நடந்திருக்குன்னு சொல்றதுக்கு ஒண்ணு இருக்கணும்ல. அப்படி ஒரு உருப்படியா நம்மளுக்கு வாராத இந்த மாமணி தான் டேட்டா டைகர் இந்திரகுமார். சில சங்கிகள் வந்து யூடியூப்லயும் சரி மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ்லயும் டிபேட்டுக்கு வாடா, யாரா வர்றான்னு கேட்டா இந்திரகுமார் வர்றாப்புலன்னு உடனே வர்றதில்லை. ஏன்னா போன டிபேட்ல அவன் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அவன் தேடி முடிக்கல, இவன் அடுத்து நாற்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வருவானே, அதெல்லாம் கேள்வி கேட்டானா நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். இப்ப நியூஸ் எயிட்டீன் மாதிரியான முக்கியமான ஊடகங்களையே தன்னுடைய வாட்சால் மிரட்டக்கூடிய வல்லமை பெற்றவர். அது ஒரு பெரிய கூத்து. ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுன்னு வாட்சை காட்டியிருந்தான், அதை பார்த்துட்டு மணியை காட்டி மிரட்டுறாரு இந்திரகுமார். இந்திரகுமார் சொன்னா எங்க ஆபீஸ்ல இருக்க எடிட்டரே கேட்க மாட்டான், நியூஸ் எயிட்டீன் சேனல் எடிட்டர் கேட்கிறான். நல்லா இருந்துச்சு அது. இப்படியாக எங்களை எல்லாம் நீங்கள் எல்லோரும் சங்கிகள், உங்களை தான் நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் உயர்த்தி வைப்பது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கிறது. அதே போல மைனர் மைனர் சொல்லவே தேவையில்லை, எங்களை போன்ற நம்மை போன்ற பலரையும் இணைப்பதற்கான ஒரு பெரும் ஆறடி சக்தியாக நின்று கொண்டிருக்கக்கூடியவர். அவர் வந்து அவர் யூடியூப் உலகத்துல பெரியாரிய வேலைகளையும் பெரியாரிய செயல்பாடுகளையும் முன்னெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய யார் ஒருவர் ஒரு வீடியோவை போட்டுட்டு ஒரு போஸ்ட் போட்டுட்டு அவருக்கு அனுப்பி, தலைவா இதை கொஞ்சம் பார்த்து உங்க கருத்தை சொல்லுங்கன்னு சொன்னா தனக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் அது அடுத்த கட்டத்திற்கு நகலும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அதை எப்படியெல்லாம் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு உதவி பண்ண முடியுமோ அது எல்லாவற்றையும் துளி கூட சலிப்பில்லாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பார். அவர் சொல்லி மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான YouTube channels, Twitter I Ds, Facebook, சமூக ஊடகங்கள்ல இயங்கிக் கொண்டே இருக்கிறது. பல நேரங்கள்ல கண்டென்ட் கூட சப்ளை பண்ணுவாப்புல தலைவன். சில நேரங்கள்ல சங்கிகளுக்கு தெரியாது, யாரோ வெப்பன் சப்ளையரு யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு போட்டோ வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நினைப்பான், அதை வீட்டுக்குள்ள உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதே இவராதான் இருப்பாரு. அவர் வச்சிருப்பாரு ஒரு நூத்தம்பது ஐடி அவர் நண்பர்களா வச்சிருப்பாப்ல, எல்லாம் போடுற அடுறா அப்படின்னாரு. அடுத்த நாள் காலையில தலைப்பு செய்தி ஆக்கிடுவாங்க. அப்படி இந்த சமூக ஊடகங்களையும் அதில் பெரியாரியத்தினுடைய தேவையையும் அது அடுத்த கட்டத்திற்கு அடுத்த தலைமுறையிடம் போய் சேருவதற்குண்டான வேலை திட்டங்களையும் தொடர்ச்சியாக எல்லோரோடும் இணைந்து அவர் எவ்வளவு உயர போனாலும் கூட நின்று எல்லோரையும் அணைச்சிட்டு போறது இருக்குல்ல, அதை வந்து மைனர் தான் திறம்பட செய்து கொண்டே இருக்கிறார். அவருக்கும் நன்றி. அதே போல இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு கேப்டன் அவர்கள் உதவி செய்திருந்தார், அவருக்கும் பெரிய நன்றி. அதே போல இந்த ஊடக இந்த நிகழ்ச்சியை அப்படியா? ஐயோ, இல்லை, விஜயகாந்த் யாருக்குமே உதவி, சரி அவர் கட்சியில சொன்னேன், அவர் பர்சனலா நிறைய உதவி பண்ணியிருக்காரு. கட்சியில அவரோட வந்த எம்எல்ஏக்களே காண போயிட்டாங்கப்பா. கேப்டன் ஜி எஸ் குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர், அவர்களுக்கு நன்றி. அவங்க நம்முடைய நண்பர், அவர் நம்மளுக்காக செய்திருக்கிறார். அது போக இந்த நிகழ்வை கவர் பண்ணுவதற்காக Milton பேசுறதெல்லாம் இப்ப எடுக்க வேண்டியது தேவை இருக்கு பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூட கவர் பண்றோம். அப்படியான ஊடகங்கள் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட ஊடகங்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய நன்றி. நாங்க இப்ப மேடையில இருந்து பார்த்த வரையில சன் நியூஸ் சேனல்ல இந்த பெரியார் எனும் பெருநெருப்பு நிகழ்வு லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்காக சன் நியூஸ் குழுமத்திற்கும் நன்றி. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபிளெக்ஸு, வெளியில இருக்கக்கூடிய ஃபிளெக்ஸு, பேனரு, இது எல்லாத்தையும் டிசைன் பண்ணி கொடுத்தவர் எடிட்டர் சுதன், பேரலையில் இருக்கிறவர். அவர் அவருக்கு பெரிய நன்றி. அதே போல நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதற்கு பிறகு தொடர்ச்சியாக இங்கே வந்து போய் மித்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பார்க்கறதுக்காக உதவி செய்ததுல நம்ம அருவி சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய ஹரிபிரசாத்தும், பேரலையில் வேலை பார்க்கக்கூடிய மெல்டனும், அப்புறம் யூடியூப் ரூட்டஸில் வேலை பார்க்கக்கூடிய பார்ட்டர், அப்புறம் கழகம் என்கிற புது யூடியூப் சேனலை தொடங்கி இருக்கக்கூடிய கலை தோழர், அப்புறம் பேரலையில் இருக்கக்கூடிய தோழர் சந்தோஷ், சிவானி, அரண்செய்யில் இருக்கக்கூடிய தோழர் சதீஷ், ட்ரைப்ஸில் இருக்கக்கூடிய கரிகாலன் தோழர், அவர் வேற ஒரு வேலையா இருக்கிறாரு, அதனால அவரால் இன்னைக்கு வர முடியல அவரு, அப்புறம் வில்சன் நண்பர் வில்சன், அப்புறம் நம்முடைய எப்போதும் நம்முடைய நிகழ்வுகளுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு தரக்கூடிய தோழர் பலவேசம், பேராசிரியர் அன்பு போன்ற நம்முடைய நண்பர்கள் பலருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தோழர் சத்யா, தீவார், எல்லா எல்லோருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இதே போல தொடர்ச்சியான பல்வேறு நிகழ்வுகளை நடத்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஆரம்பத்திலேயே சொன்னது போல நாங்கள்லாம் வந்து யூடியூப்ல பேசி அதை ஆறு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை உட்கார்ந்து கேட்பாங்கன்றதெல்லாம் நாங்கள் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இந்த ஆதரவு என்பது உங்களிடமிருந்து வந்தது. இந்த ஆதரவு என்பது எங்களுக்கான ஆதரவு அல்ல, நாங்கள் பேசக்கூடிய அரசியலுக்கான ஆதரவு என்பதை நாங்கள் தெளிவாக அறிந்திருக்கிறோம். இந்த அரசியல் என்பது எல்லா சூழ்நிலையிலும் அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும், உங்களுடைய நலன் சார்ந்ததாக இருக்க வேண்டும், நம்முடைய சமூகத்தின் நலன் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதனால ஒரு நாளைக்கு போடக்கூடிய ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அதுக்கு வரக்கூடிய சம்பளம் அதையும் தாண்டி ஒரு நிகழ்ச்சியாக அதை நடத்த வேண்டும். அந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் உங்களுடைய பங்களிப்பு அனைத்தும் இருக்க வேண்டும். உங்களை ஏதாவது ஒரு வகையில் தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும், உங்களோடு உரையாடி கொண்டே இருக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடும் ஒற்றை நோக்கத்தோடு மட்டுமே எல்லா ஒத்த சிந்தனையுடைய பலரையும் அழைத்து இந்த மேடையை ஏற்பாடு செய்து உங்களோடு உரையாடி கொண்டிருக்க விரும்புகிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் எப்போது மேடை அமைத்தாலும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தாலும் இந்த அரங்கம் முழுவதையும் நிறைத்து காண்பிக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நான் முடிக்கல, உட்காருங்க ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன். வேலை நாள் அதையும் தாண்டி இவ்வளவு நேரம் ஒதுக்கி நீங்கள் எல்லோரும் வந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நெகிழ்ச்சி அடைய செய்கிறது. இதற்காக உழைத்திருக்கக்கூடிய எல்லோருக்கும், இந்த கட்டடத்தை கொடுத்த அன்பகம் பணியாளர்களுக்கும் அன்பகம் சார்ந்த நபர்களுக்கும் எல்லோருக்கும் வாடகைக்கு தான் எல்லோருக்கும் நன்றி. உங்களுடைய ஒத்துழைப்பு எப்போதும் தேவை. நன்றி.
மைனர் ஒரு அறிவிப்பு சொல்றாருன்னு சொல்லியிருந்தேன், அதை அவர் சொல்றாரு.